கொழும்பு ஹமீத் அல்-ஹூசைனி கல்லூரி 3-1 என்ற கோல் கணக்கில் ஸாஹிரா கல்லூரியுடன் வெற்றி. கொழும்பு ஹமீத் அல்-ஹுசைனி கல்லூரிக்கும் மருதானை ஸாஹிரா கல்லூரிக்கும் Hameed Al Husseinie College and Zahira College இடையில் சிநேகபூர்வ உதைப்பந்தாட்ட போட்டி த ஹெரிடேஜ் டெர்பி 2025 நேற்று ஞாயிற்றுக்கிழமை 2025 8ஆம் மாதம் 10ஆம் திகதி கொழும்பு ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் முதல் முஸ்லிம் ஆண்கள் பாடசாலையான ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரிக்கும் 133 வருடத்திற்கு மேல் பழைமை வாய்ந்த மருதானை ஸாஹிரா கல்லூரிக்கும் இடையில் முதல் தடவையாக சிநேகபூர்வ உதைப்பந்தாட்ட போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த போட்டியில் ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரி 3 கோல்களையும் ஸாஹிரா கல்லூரி ஒரு கோலையும் போட்டது. இதன் அடிப்படையில் இந்த வருடம் ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரி ஹெரிடேஜ் டெர்பி கிண்ணத்தை பெற்றுக் கொண்டது. நிகழ்ச்சியின் ஆரம்ப வைபவத்தில் பிரதமர் அருணி அமரசூரிய, பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் உட்பட பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.